திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நீடாமங்கலம், கோட்டூர், வண்டாம்பாளை ஆகிய இடங்களில் உள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களான ஐடிஐகளில் வருகின்ற முப்பதாம் தேதி வரை மாணவ மாணவியர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் நேரடியாக விண்ணப்பித்து பயனடைய கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இளம் சாதனையாளர்களுக்கான பிரதம மந்திரியின் கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் தேசிய கல்வி உதவித்தொகை இணையதளத்தில் டிஎன்டி மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். இதற்காக பெற்றோரது ஆண்டு வருமானம் இரண்டரை லட்சம் ரூபாய்க்குள் இருக்க வேண்டும் என்றும், இத்திட்டத்தின் கீழ் மாணவர்கள் விண்ணப்பிக்க கடைசி நாள் இம்மாதத்தின் முப்பதாம் தேதி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் செயல்படும் அனைத்து வகையான மனநல நிறுவனங்களும் ஒரு மாத காலத்திற்குள் தமிழ்நாடு மனநல ஆணையத்தில் பதிவு செய்திட கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்படாமல் இயங்கும் அனைத்து மனநல மையங்கள், நிறுவனங்கள் ஒரு மாத காலத்திற்குள் தமிழ்நாடு மாநில மனநல ஆணைய அலுவலகத்தில் விண்ணப்பிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்ய வேண்டிய இணையதள முகவரி T N health dot T N dot G O V dot I N. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கைவினைஞர்கள் பயிற்சி திட்டத்தின் கீழ் டிஜிடியில் நடத்தப்படும் அகில இந்திய தொழிற் தேர்வில் தனி தேர்வர்களாக கலந்து கொள்ள தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டு உள்ளது. W W dot skill training dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தை பார்த்து மேலும் விவரங்களை தெரிந்து கொண்டு தனி தேர்வராக விண்ணப்பிக்க அக்டோபர் எட்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களில் தற்பொழுது குறுவை நெற்பயிர்கள் அறுவடை நடைபெற்று வருகின்ற நிலையில் நெல் அறுவடை இயந்திரங்கள் தட்டுப்பாடின்றி விவசாயிகளுக்கு கிடைத்திடவும், விவசாயிகள் தங்கள் நெற்பயிர்களை காலத்தே அறுவடை செய்திடவும் அரசு நிர்ணயித்த குறைந்த வாடகையில் வேளாண் பொறியியல் துறையின் டிராக் வகை நெல் அறுவடை இயந்திரங்கள் மணிக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுக்கும், சக்கர வகை நெல் அறுவடை இயந்திரங்கள் மணிக்கு ஆயிரத்தி நூத்தி அறுபதுக்கும் உழவர் செயலி மூலம் முன்பதிவு செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று வேளாண் துறை அறிவித்துள்ளது. மேலும் நான்காயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு தனியார் நெல் அறுவடை இயந்திர உரிமையாளர்களின் தொடர்பு விவரங்கள் மாவட்ட வாரியாக உழவர் செயலியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்வில் எட்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு தேர்வர்கள் தேர்வு எழுத உள்ளதாகவும், மாவட்டத்தில் இருபத்தி ஏழு கூடங்களில் தேர்வு நடைபெற உள்ளதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை கூடுதல் அரசு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும், தேர்வர்கள் காலை ஒன்பது மணி வரையில் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருவாரூர் கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி பண்டிகை விற்பனையை மாவட்ட ஆட்சித்தலைவர் துவக்கி வைத்தார். தமிழக அரசின் கூட்டுறவு நிறுவனமான கோஆப்டெக்ஸ் கடந்த தொண்ணூறு ஆண்டுகளாக தமிழக கைத்தறி நெசவாளர்கள் உற்பத்தி செய்யும் ரகங்களை கொள்முதல் செய்து கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையங்கள் மூலம் விற்பனை செய்து நெசவாளர்களுக்கு தொடர்ந்து வேலைவாய்ப்பினை வழங்கி வருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்போது கூறினார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் சமூக நீதி நாள் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ் மற்றும் அரசு அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தந்தை பெரியாரின் பிறந்த தினமான செப்டம்பர் பதினேழாம் தேதியை முன்னிட்டு சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடத்தினர். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அன்பு நெறியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும் பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக எனது செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதர தத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைப்பேன். மானுடப்பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்நாளில் உறுதியேற்கிறேன் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் வாசிக்க அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். திருவாரூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழான மேம்பாட்டு பணிகளையும், மன்னார்குடி ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் இத்திட்டத்தின் கீழான பணிகளையும் திருச்சி ரயில்வே கோட்ட பொது மேலாளர் நேரில் ஆய்வு செய்தார்.